பொருளகம்.
ஆமாம் பாபா, இது வந்து ஐந்திணை என்ன எழுதிருக்கு?
ஐந்திணை இயற்கை பொருளகம்,
ஐந்திணை இயற்கை பொருளகம்.
ஆர்கானிக்.
இதான். ஆமாம், அன்பராஜ் தோழருடைய கடை. அன்பராஜ் தோழர் வந்து இங்கிருந்து தான் நிறைய தேன், அந்த இயற்கை மருத்துவ அனைத்து பொருட்களும், மளிகை ஜாமான்ல இருந்து அனைத்து பொருட்களுமே இங்கே விற்பனை செய்கிறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இடம். முதல்ல அப்போ வந்தப்போ உள்ளே போய் பார்த்தோம். இப்போ தோழர் மட்டும் உள்ளே போயிருக்கிறாரு. நாங்கள் வெளியே நின்று எடுத்துட்டு இருக்கோம்.
இதுல ஆச்சரியம் என்னன்னா, நுறுவல், நம்ம தின்னக்கூடிய நுறுவல் கூட திணையிலே செஞ்சிருக்காங்க. கவுனி அரிசி, இந்த பனங்கிழங்கு, இந்த மாதிரி வரகு, திணை, சாமையில உள்ள இந்த ஸ்நாக்ஸ் இங்கிலீஷ் சொல்லக்கூடிய நுறுவல் சிறுதீனி கூட அழகா அவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மருத்துவ பொருட்கள், தலைவலி தைலம், அப்புறம் சின்ன சின்ன உடல் வலி சார்ந்த மருத்துவ பொருள், அதுவும் இயற்கையான முறையில. அது மட்டும் இல்லாமல் வந்து
நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் நிறைய டைம். நான் கிட்டத்தட்ட 3-4 மாசமா தொடர்ச்சியாக வாங்குறேன்.
இந்த மாதிரி பொருள் எல்லாமே வந்து
தேன் ரொம்ப நாள் காலமாக வாங்கிட்டு இருக்கேன். ரொம்ப சிறப்பாக இருக்கு.
பழந்தமிழர் வாழ்க்கை இப்படிதான் வாழ்ந்திருப்பாங்கன்ற அடையாளமாக இந்த கடையை அதோடைய அமைப்போட அமைச்சிருக்கு.
இது இது விளம்பரம் இல்லை, ஆற்றுப்படுத்துகிறது.
இந்த அரிசி வந்து மருத்துவ குணமுள்ள அரிசி, எந்த விதமான பக்க விளைவுகள் ஏற்படுத்தாத நிறைய விதமான அரிசிகள் சொல்லப்படுது. மிக அழகான அமுத களஞ்சியம், பாரம்பரிய சுவை நிறைந்த ஒரு கடையின் முன்னாடி நிற்பது எங்களுக்கு மிகவும் ஒரு பெருமையாக, மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறது இந்த தருணத்துல. அதுவும் அந்தியூர் என்ற ஒரு ஊர்ல, இந்த ஊரை வந்து நிறைய தொலைக்காட்சிகளும் செய்தித்தாள்களும் கேள்விப்பட்ட ஒரு அந்தியூர் நிலத்துல நாங்கள் நிற்கிறோம் என்பது கூடுதல் மகிழ்ச்சி தருகிறது. இன்னொரு 10-8ல இங்க ஒரு சின்ன மலை ஒண்ணு இருக்கு. அதற்கு வரக்கூடிய நேரம் லேசாக மழை சாரல் வருகின்ற ஒரு மாலை பொழுதுல அற்புதமான ஒரு இனிய சுவையான தேநீரோட இந்த இடத்துல ரம்மியத்தை நாங்கள் அருமையாக ரசித்தோம். நிறைய இயற்கை மருந்தும், இயற்கை நுறுவலும், இயற்கை தீனியும், இயற்கை சார்ந்த ஒரு பொருள் கிடைக்கிற கடை இருக்கிறது மிகவும் பெருமையா இருக்கு.
ஏன் அப்படி இருந்தாங்கிட்டல
இந்த கடையை உள்ள ஒரு
இல்லை, இருட்டா இருக்கு.
ஐயா, என்னையா நீங்க இவ்வளவு பொருள் கொடுக்குறீங்க?
அதான்.
ஒரு ஒரு பாட்டில் தேன் தான். இது போகும்போது சாப்பிட்டு.
நிறைய இவ்வளவு.